ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து முதல் திருமொழி நான்காவது பாசுரம். வெற்பால் மாரி பழுதாக்கி விரல் வாழ் அரக்கர் தலைவந்தன் வற்பார் திரள்தோள் ஐநான்கும் துணித்த வல்வில் இராமன்கிடம் கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள் பொற்பார் மாடம் கெழிலாரும் புள்ளம்பூதங்குடிதானே. வெற்பால் மாரி பழுதாக்கி விரல் வாழ் அரக்கர் தலைவன்தன் வற்பார் திரள்தோள் ஐநான்கும் துணித்த வல்வில் இராமனுங்கிடம் கற்பார் புரிசை நெசுங்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள் பொற்பார் மாடம் கெழிலாரும் புள்ளம்பூதங்குடிதானே. வெற்பால் மலையால் மாரி பழுதாக்கி இந்திரன் இந்த ஆயர்பாடியை அழிப்பதற்காக பெய்வித்த மழையை பயனில்லாமல் ஆக்கி, இந்த பழுதாக்கிங்கிற மாறி பழுதாக்கி அப்படின்னா இந்த மழை தன்னுடைய காரியத்தை செய்ய முடியாமல் செய்யுதுன்னு அர்த்தம். அதனோட பர்பஸ் சர்வ் ஆகலை. அப்படி வெற்பால் அதை மலையினால் பண்ணினான் கண்ணன். கோவர்த்தனகிரியை தூக்கி இந்த ஆனிரைகளையும் ஆயர்பாடியும் காத்தான். ஆயினால் அந்த மழை ஒரு பயனில்லாமல் போயிற்று, மழை பாழாகிவிட்டது. அதைத்தான் அப்படி சொல்கிறார். வெற்பால் மாறி பழுதாக்கி அர்த்தமானது விரல் வாழறக்கர் தலைவன் தன் வற்பார் திரள்தோள் ஐநான்கும் துணித்த. விரல்னா கம்பீரம் மிடுக்குடையவன், வாழ் அரக்கன் வாளை வைத்து கொண்டு சண்டை செய்கிற அரக்கர்களினுடைய தலைவனான ராவணன், அவனுடைய வற்பார் திரள்தோள் அப்படின்னா வலிமை பொருந்திய திரண்ட தோள்கள் ஐநான்கும் இருபதையும் துணித்த அறுத்து போட்ட வல்வில் வலிமையான வில்லையுடைய ராமன் கிடம். இதுதான் இதுக்கு அர்த்தம். சேர்ந்து படித்தவங்களுக்கு அர்த்தமாயிடும். இப்போது வெற்பால் மாறி பழுதாக்கி விரல் வாழ் அரக்கர் தலைவன் தன் வற்பார் திரள்தோள் ஐஞான்கும் துணித்த வல்வில் இராமன்கிடம் கற்பார் புரிசை செய்குன்றம். புரிசைனா மதில்கள். அது மலையை மாதிரி இருக்குது. செய்குன்றம் அதாவது மலையே மதிலாக்கினார்கள் அவர்கள். அந்த கற்பார், கற்பார்னா நிறைய திறமையுடையவர்கள், சாமர்த்தியம் உடையவர்கள். அந்த மாதிரி சிற்பிகள் என்ன பண்ணால் மலையை மதிலாக்கினார்கள். அதான் அர்த்தம். கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள். கவின்னா அழகிய, ஆர்ன சேர்ந்த அழகிய கூடங்கள், வீடுகள், மாளிகைகள் இப்படிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் பொற்பார் மாடம் கெழிலாரும். பொற்பார்னா பொன் போன்ற, பொன் பதிக்கப்பட்ட அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சாதாரணமாக பொற்புன்னு அழகு கூட அர்த்தம் உண்டு. ஆக அழகு சேர்ந்த மாடங்கள் எழில் சேர்க்கும் புள்ளம்பூத குடிதானே. அர்த்தமாக நினைக்கிறேன். கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள் பொற்பார் மாடம் எழில்லாரும் புள்ளம்பூதங்குடிதானே. பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். வெற்பால் மாறி பழுதாக்கி விரல்வாள் அரக்கர் தலைவந்தன் வற்பார் திரள்தோள் ஐஞ்ஞான்கும் துணித்த வல்வில் இராமன்கிடம் கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள் பொற்பார் மாடம் எழில்லாரும் புள்ளம்பூதக் குடிதானே, புள்ளம்பூதக் குடிதானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.